சிவாய நம. நான் உங்கள் Siddhaithai அம்மா குருவின் துணை. எல்லோரும் நலமாக இருக்கணும். இன்றைய பதிவு மகா சிவராத்திரி. மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி. மார்ச் ஏழாம் தேதியே நீங்கள் என்ன செய்யணும், ஒரு நாள் முன்னாடி, எப்பொழுதுமே ஒரு நாள் முன்னாடி வீடெல்லாம் சுத்தம் செஞ்சிருங்க. பூஜை அறையில் சுவாமி படங்கள் எல்லாமே தொடச்சிடுங்க. விக்கிரகங்கள் மஞ்சள் தண்ணியில் அபிஷேகம் செய்து வச்சிருங்க. மார்ச் எட்டாம் தேதி காலையில் நீங்கள் என்ன செய்யணும், ஸ்நானம் செஞ்சுட்டு பூஜை அறையில் பூவால் அலங்காரம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு கையில் வந்து எப்போவுமே பூநூல் கட்டிக்கணும். இரவு முழுமையாக கண் விழித்து பிரார்த்தனை இருக்கிறவங்க, பொதுவாக சிவராத்திரி அன்றைய தினம் விரதம் இல்லை, ஆனால் நாங்கள் வந்து பூஜை செய்வோம் அப்படின்றவங்க கையில் வந்து பூநூல் கட்டிக்கணும். காலையில் விளக்கு ஏற்றி சிவனுடைய பிரணநாமம், ஆண்கள் வந்து ருத்ராட்சம் இருந்தால் ருத்ராட்ச மாலை காலையில் பூஜை செஞ்சுட்டு போட்டுக்கலாம். பெண்கள் வந்து ருத்ராட்சம் எடுத்து நூற்றி எட்டு முறை சிவமந்திரம் பிரணநாமத்தை சொல்லி பிரார்த்தனை இருக்கணும். உங்களுடைய விரதம் ஆரம்பமாகும். சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு வந்து நீங்கள் ஸ்நானம் செய்யணும். ஸ்நானம் செய்கிறீங்க இல்லையா, அந்த ஜல தீர்த்தத்தில் நீங்கள் என்ன செய்யணும், அருங்கப்பில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கல்லுப்பு, ஒரே ஒரு கல் உப்பு, பச்சை கற்பூரம் ஒரு கொஞ்சோண்டு போடுங்க. பிறகு வந்து ஒரு மலர் போடுங்க. போட்டுட்டு சிவனுடைய பிரணநாமத்தை சொல்லி ஜலகங்கா தேவியே புண்ணிய தீர்த்த பவம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்நானம் செஞ்சுட்டு நீங்கள் வீட்டில் வீட்டில் வந்து சில பக்தர்கள் வந்து கோவிலில் வந்து இரவு முழுமையாக அந்த நான் பூஜைகள் எல்லாம் பார்க்குவாங்க. வீட்டில் செய்கிறவங்க நீங்கள் எப்படி செய்யுங்க. வீட்டில் வந்து நீங்கள் வந்து சாயங்காலம் ஸ்நானமெல்லாம் முடிச்சுட்டு வாசலெல்லாம் திருப்பியும் நீங்கள் வந்து கழுவி கோலம் போட்டு வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு மாத்தோரணம் மாத்தோரணம் கட்டுங்க. மாத்தோரணம் கட்டிட்டு பூஜை அறையில் பூவால் அலங்காரம் செய்யுங்க. வீட்டில் சிவன் படங்கள் இருந்தால், சிவப்பா படம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், அலங்காரம் செய்யுங்க. வில்வ மாலை, வில்வ இலை மாலை ரொம்ப முக்கியமானது. வெட்டிவேர் மாலை, ருத்ராட்சம் போடுங்க. சிவன் படத்துக்கு அலங்காரம் செஞ்சிருங்க. விக்கிரகங்கள் இருந்தால், லிங்கம் இருக்கு, நந்தி இருக்குன்னா கண்டிப்பாக அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கால பூஜைகள் செய்யலாம். நீங்கள் ஆறு மணிக்கு ஒரு பூஜை, பத்து மணிக்கு ஒரு பூஜை, பதினோரு மணிக்கு ஒரு பூஜை, பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜை. இது வந்து நாலு கால பூஜை. இந்த மாதிரி நாலு கால பூஜை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் கடைசி பூஜையாக இருக்கணும். அதாவது நாலுலேருந்து ஆறுக்குள்ள அந்த மாதிரி பூஜைகள் நீங்கள் செய்யணும். அபிஷேகம் செய்கிறீங்க அப்படின்னா லிங்கம் இருக்கு, நாலு கால பூஜை நாங்கள் இல்லத்தில் செய்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி செய்யலாம். சில பக்தர்கள் என்னால் இரவு முழுமையாக அபிஷேகம் செய்ய முடியாது, அதனால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் என்ன செய்யணும், பிரம்ம முகூர்த்தத்தில் நாலுலேருந்து ஆறுக்குள்ள ஒரே அபிஷேகம் ஒன்பது அபிஷேகம் செஞ்சிடுங்க, இல்லை பன்னெண்டு அபிஷேகம் செய்யுங்க.
ரொம்ப நல்லது. சில பக்தர்கள் நாலு கால பூஜை இருக்கு இல்லையா, மூணு அபிஷேகம், ஆறு அபிஷேகம், ஒன்பது அபிஷேகம், பன்னெண்டு அபிஷேகம் அப்படி செய்வாங்க. நீங்க உங்க மனசுக்கு திருப்தியா முதல் அபிஷேகம் வந்து பால், மஞ்சள், கண்டிப்பா விபூதி, கண் எல்லா அபிஷேகத்திலையும் விபூதி சேர்த்துக்கங்க. நாலு கால பூஜை செய்றீங்கன்னா விபூதி சேர்த்துக்கங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் விசேஷமா இருக்கணும். இப்போ பொதுவாக ஒன்பது அபிஷேகம் சொல்லுறேன், நீங்க அதுல மூணு ஏதாவது ஒன்று நீங்க செய்யுங்க, நல்லது. ஒன்பது அபிஷேகம் பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி, இளநீர், பன்னீர். பன்னீர்ல வந்து சில மூலிகை போடுங்க. மூலிகை இலை, மா இலை ஒன்று, நாகலிங்கம் இலை ஒன்று, வில்வம் இலை ஒன்று, ஒரு ருத்ராட்ச, பச்சைக்கற்பூரம், மஞ்சள் பொடி, அருங்கப்பல், வெட்டி வேர், பிறகு எலுமிச்சப்பழம், ஒரு காணிக்கை. நாகலிங்கம் இலை கண்டிப்பா போடுங்க, ரொம்ப நல்லது. மா இலை, வெத்தலை, இது அத்தனையும் அந்த மூலிகை தண்ணியில வந்து நீங்க வந்து சுவாமிக்கு அபிஷேகம், விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செய்யும் போது திரிசூலம் இருந்தாலும் வைத்து அபிஷேகம் செய்துங்க. அபிஷேகம் செய்துட்டு நீங்க ஜலதீர்த்தத்துல கடைசி அபிஷேகம் செய்த பிறகு வில்வ இலையால அலங்காரம் செய்யுங்க. ஒரு வெள்ளை துணியோ மஞ்சள் துணியோ சிவனுக்கு கட்டி நீங்க அலங்காரம் செய்துட்டு முதல் வந்து ஆறு விளக்கு ஏத்திடுங்க. ரெண்டு குத்து விளக்கு, காமாட்சம்மா விளக்கு அத்தனையும் ஏற்றி வைத்து பதார்த்தங்கள் கண்டிப்பா அவர் வந்து அன்னப்பிரியம், அதனால கண்டிப்பா நீங்க அன்னதானம் கண்டிப்பா செய்யுங்க. வீட்டுல பிரசாதம் ஏதாவது நெய்வேத்தியம் ஐந்து வகையான பதார்த்தம், எல்லா காய்கறிகள் போட்டு ஒரு சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூணு வகையான சாதம் வந்து நீங்க வந்து பிரசாதமாக வைங்க. தீர்த்தம் தண்ணி கண்டிப்பா வைங்க, பிரார்த்தனை செய்யுங்க. சிவனுக்கு தவம் வந்து ரொம்ப முக்கியமானது. தவம் இருந்து பிரார்த்தனை இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பாங்க. மறுநாள் மார்ச் ஒன்பதாம் தேதி காலையில சிவன் கோவிலுக்கு போயிட்டு பிரம்ம முகூர்த்தத்துல வீட்டுல பூஜை செய்த பிறகு சிவன் கோவில்ல போய் தரிசனம் செய்துட்டு அங்கிருந்து தீர்த்தம் நீங்க ஏற்றுக்கொண்டா உங்களுடைய விரதம் பூர்த்தி ஆகுது. சில பேர் மாலை ஆறு மணி மட்டும் விரதம் இருப்பாங்க. காலையில நீங்க அந்த தீர்த்தம் ஏற்றுக்கொண்டு பிரசாதம் கோவில்ல ஏற்றுக்கொண்ட பிறகு இல்லத்துல வந்து பூஜைகள் செய்த பிறகு பிரார்த்தனை செய்து பூஜை செய்யுங்க, ரொம்ப நல்லது. இந்த பூஜை வந்து நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல ஒரே பூஜையா ஒரு பூஜை நீங்க அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்து பூஜை செய்யலாம். இரவு முழுமையாக லிங்கம் இருக்கு வீட்டுல நாங்க அபிஷேகம் செய்யறோம், நாலு கால பூஜைகள் செய்யலாம். மறுநாள் காலையில நீங்க சுவாமியை தரிசனம் செய்யலாம். சில பக்தர்கள் கோவில்லையே விரதம் இருப்பாங்க. கோவில்லையே விரதம் இருந்து மறுநாள் காலையில ஆறு மணிக்கு தரிசனம் செய்த பிறகு இல்லத்துல வந்து ஸ்தானம் செய்துட்டு வீட்டுல பூஜை செய்வாங்க. உங்க மனசுக்கு எதை போல நீங்க செய்றீங்களோ அதுக்கு ஏற்ற பலன் நிச்சயமாக உண்டு. நீங்க பிரார்த்தனை செய்யலாம், இறைவனுடைய அருள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளணும். சிவனையும் சக்தி நந்தி தேவர் மூவரையும் நீங்க கண்டிப்பா வேண்டணும். பார்வதி அம்மா பூலோகத்துல லிங்கத்துக்கு இரவு முழுமையாக வில்வ இலையால அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்து தவம் இருந்து சிவபெருமான நேரடியா காட்சி கண்ட நாள் தான் சிவராத்திரி. அன்றைய தினம் நீங்க இதை போல விரதம் இருந்து பிரார்த்தனை இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். இந்த விரத பூஜை எல்லோருக்கும் சமர்ப்பணமாகட்டும். மகா சிவராத்திரி ஸ்ரீ வஜ்ரநாத சிவகுரு ஆலயத்துல நம்ம கோவில்ல பக்தருடைய காணிக்கையால இந்த கோவில் வந்து உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு வந்து மலேசியாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, யூஎஸ்லேருந்து அவங்களால முடிஞ்ச அந்த சிறு சிறு காணிக்கையால நாங்க இந்த இடத்துல வந்து ஒரு மங்கள ஒரு பூஜைகள் நடக்குதுன்னா எல்லாருடைய பக்தருடைய காணிக்கையாலையும் பக்தருடைய அன்பாலையும் தான். எல்லோரும் நலமாக இருப்பதற்கு நான் வந்து ஓமம் செய்வோம். ஐந்து வகையான ஓமங்கள் இருக்கு. நாலு கால பூஜைகள் தொடர்ந்து நடக்கும். பூஜைகள், அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் இரண்டு நாள் மார்ச் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி நடக்கும். கண்டிப்பா நீங்க இந்தியால இருந்தீங்கன்னா, பெங்களூர்ல இருக்கீங்கன்னா நேரடியாக வந்து தரிசனம் பெற்றுக்கொள்ளலாம். வராதவங்க குடும்ப பேருகள் நீங்க அப்டேட் பண்ணுங்க. உங்களுடைய குடும்பம் பேர் சொல்லி கண்டிப்பா நாங்க பிரார்த்தனை பூஜைகள் செய்வோம். குரூப் மெம்பர்ஸ் இருக்காங்க, வாட்ஸ்அப்ல வந்து குரூப் மெம்பர்ஸ் இருக்காங்க, ஃபேஸ்புக்கில் மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்க சார்பாக ஒரு ஓமம் வந்து நான் எல்லாருக்காகவும் நான் செய்கிறேன். நம்ம கோவிலில் வந்து விசேஷம் வந்து ஸ்ரீ வஜ்ரநாத சிவகுரு ஆலயத்துல சித்தருடைய அருள் ஆசீர்வாதம் இருக்கு. அவருடைய ஆசீர்வாதத்தெல்லாம் தான் இந்த கோவிலே உருவானது. அதனால கலியுகத்துல ஸ்ரீ வஜ்ரநாத சிவகுரு ஆலயம் என்றுமே சித்தருடைய ஆசீர்வாதம் என்றும் இருக்கும். அந்த இடத்துல தவங்கள், மந்திரங்கள், தியானங்கள் அந்த இடத்துல எப்பொழுதுமே ஆஹ் சக்தி, அந்த சக்தி மங்களமாக இருப்பதால நினைத்தது சித்தியாகும். நான் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த மகா சிவராத்திரி எல்லோரும் நலமாக விரதம் இருந்து பிரார்த்தனை செய்யணும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, விரதம்லாம் முடிஞ்சு மறுநாள் இந்த கையில இருக்க பூணூல் என்ன செய்யணும்னு. நீங்க மறுநாள் சிவனுடைய பேர் சொல்லி துளசி செடிகள் இருந்தா துளசி செடியில அந்த கயிறு கட்டிடுங்க. உங்களுடைய பிரார்த்தனை, திருமண தடைகள், ஆஹ் குழந்தை பாக்கியம், அதே போல வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் இருக்கு, நோய் நிறைய வந்து நோயால பாதிப்பு இருக்கிறவங்க, தீர்க்க ஆயுஷும் ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக விரதம் இருந்து பிரார்த்தனை செய்யுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். பிள்ளை பாக்கியம், ரொம்ப வருஷ கால பிள்ளை பாக்கியம் இல்லைமானா பிரார்த்தனை செய்யுங்க. திருமண தடைகள், தோஷங்கள் எல்லாமே தொந்தராக இருக்கு, எதை செய்தாலும் வெற்றியாக மாட்டேங்குதுன்னா நீங்கள் எல்லாருமே இந்த மகா சிவராத்திரி அன்றைய தினம் விரதம் இருந்து சிவனை தரிசனம் பெற்று வாருங்க, கண்டிப்பாக நடக்கும். குடும்ப பிரச்சனை ஆகட்டும், வேலை விஷயங்கள் ஆகட்டும், எல்லோருக்கும் வீட்டில் வந்து ரொம்ப நோய் அன்றது, நோய் நொடி இல்லாமல் நலமாக இருக்கணும். இவங்க எல்லாரும் இந்த சிவராத்திரிக்கு சிவனை தரிசனம் பெற்றாலே நோய் நொடி இல்லாமல் நலமாக இருக்கலாம். தனதானிய செல்வ சகல பாக்கியமும் உங்கள் குடும்பம் நலமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். சிவாய நம.